கொலையிலே மெத்த விறகிலே கற்ற குவளையேர் மைக்கண் விழிமானார். கொலையிலே மெத்த விறகிலே கற்ற குவளையேர் மைக்கண் விழிமானார். குலையிலே எய்த்த நடையிலே நெய்த்த குழலிலே பற்கள் தனிலே. கொலையிலே மெத்த விறகிலே கற்ற குவளையேர் மைக்கண் விழிமானார். குலையிலே எய்த்த நடையிலே நெய்த்த குழலிலே பற்கள் தனிலே. மாமுலையிலே அற்ப இடையிலே பத்மமுகநிலா வட்டமதின் மீதே. முளையிலே அற்ப இடையிலே பத்மமுகநிலா வட்டமதில் மீதே. முதுகிலே பொட்டு நுதலிலே தத்தை மொழியிலே சித்தம் விடலாமோ. முதுகிலே பொட்டு நுதலிலே தத்தை மொழியிலே சித்தமிடலாமோ. மாமுலையிலே அற்ப இடையிலே பத்மமுகநிலா வட்டமதி மீதே. முதுகிலே பொட்டு நுதலிலே தத்தை மொழியிலே சித்தமிடலாமோ. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. மாமுலையிலே அற்ப இடையிலே பத்மமுகநிலா வட்டமதின் மீதே. முதுகிலே பொட்டு நுதலிலே தத்தை மொழியிலே சித்தமிடலாமோ. மாமுலையிலே அற்ப இடையிலே பத்மமுகநிலா வட்டமதின் மீதே. முதுகிலே பொட்டு நுதலிலே தத்தை மொழியிலே சித்தமிடலாமோ. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. மாமுலையிலே அற்ப இடையிலே பத்மமுகநிலா வட்டமதின் மீதே. மாமுலையிலே அற்ப இடையிலே பத்மமுகநிலா வட்டமதின் மீதே. முதுகிலே பொட்டு நுதலிலே தத்தை மொழியிலே சித்தம் இடலாமோ. முதுகிலே பொட்டு நுதலிலே தத்தை மொழியிலே சித்தம் இடலாமோ. மாமுலையிலே அற்ப இடையிலே பத்மமுகநிலா வட்டமதின் மீதே.
முதுகிலே பொட்டு நுதலிலே தத்தை மொழியிலே சித்தமிடலாமோ. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. கலையனே உக்ர முருகனே துட்டர் கலகனே மெத்த இளையோனே. கலையனே உக்ர முருகனே துட்டர் கலகனே மெத்த இளையோனே. கனகனே பித்தர் புதல்வனே மெச்சு கடவுளே பச்சை மயிலோனே. கனகனே பித்தர் புதல்வனே மெச்சு கடவுளே பச்சை மயிலோனே. கலையனே உக்ர முருகனே துட்டர் கலகனே மெத்த இளையோனே. கனகனே பித்தர் புதல்வனே மெச்சு கடவுளே பச்சை மயிலோனே. கலையனே உக்ர முருகனே துட்டர் கலகனே மெத்த இளையோனே. கனகனே பித்தர் புதல்வனே மெச்சு கடவுளே பச்சை மயிலோனே. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. கலையனே உக்ர முருகனே துட்டர் கலகனே மெத்த இளையோனே. கலையனே உக்ர முருகனே துட்டர் கலகனே மெத்த இளையோனே. கனகனே பித்தர் புதல்வனே மெச்சு கடவுளே பச்சை மயிலோனே. கனகனே பித்தர் புதல்வனே மெச்சு கடவுளே பச்சை மயிலோனே. கலையனே உக்ர முருகனே துட்டர் கலகனே மெத்த இளையோனே. கனகனே பித்தர் புதல்வனே மெச்சு கடவுளே பச்சை மயிலோனே. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா.
உலகனே முத்தி முதல்வனே சித்தி உடையனே விஷ்ணு மருகோனே. உலகனே முத்தி முதல்வனே சித்தி உடையனே விஷ்ணு மருகோனே. ஒருவனே செச்சை மருவினேர் சித்திர ஒருவனே மிக்க பெருமாளே. ஒருவனே செச்சை மருவினேர் சித்திர உருவனே மிக்க பெருமாளே. உலகனே முத்தி முதல்வனே சித்தி உடையனே விஷ்ணு மருகோனே. ஒருவனே செச்சை மருவு நேர் சித்திர உருவனே மிக்க பெருமாளே. ஒருவனே செச்சை மருவினேர் சித்திர உருவனே மிக்க பெருமாளே. முதுகிலே பொட்டு நுதலிலே தத்தை மொழியிலே சித்தம் இடலாமோ. முதுகிலே பொட்டு நுதலிலே தத்தை மொழியிலே சித்தம் இடலாமோ. ஒருவனே செச்சை மருவினேர் சித்திர உருவனே மிக்க பெருமாளே. உருவனே மிக்க பெருமாளே. உருவனே மிக்க பெருமாளே. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. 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 வேல்வேல் முருகா வேல் முருகா. வேல்வேல் முருகா வேல் முருகா.